சென்னை வேளச்சேரியில் அதிமுக சார்பில் எடப்பாடி பழனிசாமியின் பிறந்தநாளை முன்னிட்டு சாலையில் பேருந்துகளை மறித்து இனிப்புகள் வழங்கியதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமியின் பிறந்தநாளை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் அதிமுகவினர் இனிப்புகள் வழங்கியும் இரத்த தானம், அன்னதானம் மற்றும் பல நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் வேளச்சேரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கிண்டி வேளச்சேரி சாலையில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற செல்லியம்மன் கோவிலில் சிறப்பு பிரார்த்தனை செய்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். அப்பொழுது கிண்டியிலிருந்து வேளச்சேரி நோக்கி செல்லக்கூடிய பேருந்துகளை மறித்து பேருந்துகளில் ஏறி இனிப்புகள் வழங்கியதால் கிண்டியிலிருந்து வேளச்சேரி செல்லக்கூடிய வாகனங்கள் சாலையில் வரிசை கட்டி நின்றதால் அங்கு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது.
அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார், வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார்.
அண்ணாவுடைய பிறந்த நாள்.
ஹலோ, எல்லாரும் குதிரை பஸ்ஸை நிறுத்தினாரு, அவரு விடவே இல்லை.
நன்றிண்ணா, நன்றிண்ணா.
அடுத்த பஸ்.